அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் உத்திரம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கிய கண்ணிராசி அன்பர்களே நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு எனக்கு வாழ்க்கை இப்படியே இருக்குமா என்னைக்காவது மாறுமா மனசுல இருக்க பாரத்தை என்னைக்காவது இறக்கி வைக்க முடியுமா இல்லை தான் வாழணுமா இந்த ஒரு சின்ன மனக்குழப்பம் ஒரு கேள்வி நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கிறது உண்டு கண்ணிராசிங்கிறது கால புருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி ஆறாம் இடம் ருணரோக ஸ்தானம் மறைவிடம் அதனால மனசுல இருக்கமோ பாரமோ இல்லாம வாழற அமைப்பு கண்ணிராசி அன்பர்களுக்கு பெருசா இல்ல மன அழுத்தமும் கிடையாது நீங்க எதையுமே சொல்றதுக்கு கொஞ்சம் தயங்குவீங்க நீங்க எதையுமே சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பீங்க லேட் ஆக்குவீங்க காரணம் என்னன்னா வலி வேதனை உங்க மனசுல அவ்வளோ இருக்கும் ஓப்பனா சொல்லணும்னா இறை வழிபாட்டை அதிகம் நம்பியவங்களும் நீங்கதான் அதிகம் பாதிப்படைஞ்சவங்களும் நீங்கதான் நிறைய பேருக்கு திருவண்ணாமலை போயிட்டு வாங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க சிதம்பரம் போயிட்டு வாங்க நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்தும் என்னால முடியல பிரச்சனை தாங்க முடியல கஷ்டமா இருக்குன்னு புலம்புற ஆளும் நீங்க தான் கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவும் முழுமையா பாருங்க நிறைய பயனுள்ள தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க கோச்சார அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு கேது பகவான் இந்த ஆண்டு முழுவதுமே உங்க லக்னத்திலேயே இருக்கார் சனி பகவான்கிறவர் உங்களுக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல வக்ரகதியில் இப்ப சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ராகு ஏழாம் இடத்துல இருக்கார் குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இந்த ஆண்டு இந்த நான்கு கிரகங்களை தான் கடந்து போகணும் காரணம் என்னன்னா மூன்று விஷயங்கள் இவங்க நாலு பேரும் எந்த பெயர்ச்சியும் இனிமே இந்த காலக்கட்டத்துல ஆக போகிறது கிடையாது இந்த நான்கு பேரால் உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு எவ்வளவு நன்மை என்னென்ன ஒரு விஷயத்தை பார்க்கலாம் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களும் இரண்டு கோவில் உங்க திருப்பு முனை உண்டாகும் முதல் கோவில் என்னன்னா சுவாமி மலை பக்கத்துல இருக்க ஆதனூர் சிவன் கோவில் போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிச்சயம் தெரிய ஆரம்பிக்கும் இன்னொன்று இப்ப இருக்கும் பிரதான கிரகங்கள் நான்கு கிரகங்கள்ல உங்களுக்கு அதிக பிரச்சனைக்குரிய கிரகம் எதுன்னா 拉肚子。 ராகுவுக்கு நீங்க காலஹஸ்தி போனாலும் சரி திருப்பாம்புரம் போயிட்டு வந்தாலும் சரி திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம் போயிட்டு வந்தாலும் சரி எந்த கோவில் போயிட்டு வாங்க ஆனா உங்களுக்கு ஏழுல ராகு இருக்கார் திருமணமாகல குடும்பத்துல பிரச்சனை மன கஷ்டம் அதிகம் கோபம் வருது கடன் சிக்கல்கள் இருக்குன்னு நினைக்கிறவங்க திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க ராகு கால நேரத்துல திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி அவரை வழிபட்டு பாருங்க நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க பரிகாரம் பண்ண போல அர்ச்சனை பண்ண போறீங்க நீங்க பாலாபிஷேகத்தில் பணம் கட்டி உட்கார்றதும் அர்ச்சனையில் தான் சேருமே தவிர அது பரிகாரம் கிடையாது இந்த ஆலயத்துல மங்கள ராகு பகவான் தான் நிறைய நல்லது உங்களுக்கு செய்வார் ஒரு முறை வந்து பாருங்க வாழ்க்கையில் பெரிய திருப்பம் கண்டிப்பா ஏற்படும் மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா கண்ணிராசி அன்பர்களுக்கு ஏன் பிரச்சனை இவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறதுக்கு காரணம் உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க அந்த தசாபுத்திய நம்ம சரி பண்ணிட்டாலே எழுபது சதவீதம் உங்க லைஃப்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும் அடுத்த விஷயம் ஏன் ரொம்ப ரொம்ப படுத்துச்சு நான் வாழ்க்கையில இருக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற அளவுக்கு போயிட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம் எட்டுல குரு இருந்தார் அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலே பிரச்சனை ஆனா அஷ்டமத்திலயே குரு இருந்தார்னா இவ்வளோ பிரச்சனை ஒரு வருஷ காலத்துக்கு உங்களுக்கு குரு அஷ்டமத்துல இருந்தார் உங்க லைஃபை உடைச்சி கிழிச்சி ஃபீல் பண்ண வச்சு அழுது மனசு குமரி வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முதல் தடவையாக வந்து முதல் தடவையாக ஏமாறந்த வாழ்க்கையும் தான் நடந்திருக்கு இந்த அளவுக்கு ஒரு மோசமான டேர்ம்ல இருந்து வெளியில வர்றதுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகரமா சாதகமா இருக்க போகுது முதல்ல சனி பகவான் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சத்ருஸ்தானத்துல இருக்கார் எதிரிகள் தேவையில்லாம கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உருவாகி இருப்பாங்க வெளியில ஒரு பக்கம் பிரச்சனைனா வீட்டுக்குள்ளேயே ஒரு பக்கம் பிரச்சனை யாருக்கிட்ட எந்த விஷயத்த பேசுறது எப்படி பேசுறது என்ன பேசினா கஷ்டம் தரும் கஷ்டம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள நிச்சயம் இருந்திருக்கும் மனசுக்குள்ள போராட்டம் அழுகை இது யாருக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்றது நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிற ஒரு கேள்வி மனசுல வரும் பாருங்க மன இருக்கம் அதிகரித்து அதை வெளியில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவிச்ச ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசி தான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பக்ரகதியில் இப்ப இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தாரோ அது அனைத்தும் மாறும் வக்ரம்னாலே தலைகிழா எதையுமே ரிவர்ஸ்ல பலன் கொடுக்க கூடியதுதான் வக்ரம் சோ இனிமே பாசிட்டிவா செயல்படுவார் இனிமே உங்களுக்கு சனி பகவான் பிரச்சனை கொடுக்க மாட்டார் உங்க எதிரிகளை அவரே உங்களுக்கு காட்டி கொடுப்பார் எதிரிகள் கிட்ட உங்களை காப்பாத்துவார் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைப்பார் மருத்துவ செலவுகளை குறைப்பார் இப்போ நல்ல ஒரு நபர் தேவையில்லாம உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க தேவையில்லாம உங்களுக்கு கஷ்டத்தை உருவாக்குறாங்க என்ன செய்யறதுன்னே தெரியாம குழம்பி போயிருக்கீங்க இல்லையா அதுக்கு ஒரு நல்ல பர்மனெண்ட் சொல்யூஷன் கிடைக்கும் சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார் மெயினாக சனி பகவன் உங்களை ஒரு ஆபத்தில் இருந்து வெளியில் கொண்டு வந்துடுவார்னு சொல்லலாம் இந்த சனி வக்கிரகம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் நடக்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் தைரியமாக இருக்கலாம் கன்னி ராசி என்பர்கள் வண்டி வாகன விபத்துகள் இல்லாமல் இருக்கலாம் உடலில் பெரிய ஆப்ரேஷன் வராது பயப்பட வேண்டாம் பொருளாதாரத்தில் சிக்கல்கள் வந்துடுச்சு பெரிய அளவில் பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனையில் சிக்கிட்டும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாற்றிட்டோம் ஒரு பெண்ணோ ஆணோ அவங்க கிட்ட நம்ம அடிமையா இருக்கும் வெளியில வர முடியல இந்த மாதிரி என்ன மாதிரியான இருந்தாலும் சரி அந்த இருந்து இந்த காலகட்டத்துல நீங்க வெளியில வந்துடலாம் எவ்வளவு பிரச்சனைக்கு போனீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அந்த பிரச்சனையில இருந்து இந்த காலகட்டத்துல வெளியில வந்துடலாம் ஏழர் ராகு இருக்கார் அது ஒன்றும் செய்ய முடியாது குடும்பத்தில் நீங்க தான் அனுசரிச்சு போகணும் நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க வார்த்தைகளை விட்டுறாதீங்க இரண்டு மாதம் தனியா போய் இருக்கேன்னு சொல்றாங்கன்னா கம்மனு விட்டுருங்க லவ் கண்ணிராசி அன்பர்கள் நீங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க போராடி மல்லு கட்டுறீங்க என்னால முடியல நான் இந்த விஷயத்த தான் காட்டுவேன் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குன்னு நினைச்சிருந்தனாலே உங்களுக்கு பிரச்சனை தான் அதில் கண்டிப்பா பிரச்சனை வந்துடும் இதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகவுக்குரிய பரிகாரம் செஞ்சுட்டு முடிவெடுத்துக்கோங்க அதே மாதிரி பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தாராளமா எழுதுங்க வெளிநாடு போகணும் நினைக்கிறீங்களா போகலாம் உங்க பிசினஸ்ல டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா பண்ணுங்க போட்ட காசை இன்வெஸ்ட்மென்ட் பண்ணதுல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா தாராளமா எடுக்கலாம் எந்த ஒரு விஷயத்துக்கும் இது சரியான நேரம் சரியான காலகட்டம் குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்கு வீடு கட்டலாம் திருமண அமைப்பு ஏற்படும் உங்களுக்கு லவ் பண்ணுறீங்க ஏற்கனவே பொண்ணு ஏதாவது பிடிச்சிருக்கு ஒரு ஆணோ பெண்ணோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களோட நீங்கள் ஷைன் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இது சரியான நேரம்னு சொல்லலாம் அடுத்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையாக கேது பகவானை பார்க்குறார் தேவையில்லாமல் பயந்த விஷயங்கள் மாறும் தலைக்கு மேலே கத்தி தொங்குதுன்னு நினைச்சிருந்தனா கூட அந்த கத்தி குரு பகவானுடைய பார்வையினால கேது வலுவிழந்து போயிடுவார் இந்த கேது வலுவிழந்து போறது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை முயற்சி ஸ்தானம் பாவகத்தின் மீது மீது சகோதர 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 ஸ்தானத்தின் பிரச்சனை பிரச்சனை இடம் சார்ந்த உறவோட பாண்டிங் அப்படின்னா கூட அது எல்லாத்துல இப்போ வெளியே வரலாம் அதே மாதிரி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தன்னுடைய பாக்கிய பார்வைய குரு பகவான் பாக்குறார் இந்த பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குழந்தை காரகனான குரு பகவான்

பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் தடைக்கல்லாக எந்த விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்தோ அனைத்து விஷயங்களும் தவிடுபடியாகும் சனி பகவானும் நல்லா இருக்கார் குரு பகவானும் நல்லா இருக்கார் கேதுவும் நல்லா இருக்கார் ஏன்னா கேதுவுக்கு குரு பார்வை கொடுக்குது இல்லையா அப்போ ராகு மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை ராகுவுக்கு நீங்க பரிகாரம் பண்ணிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு சூப்பரான காலகட்டமாகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாகவும் பிரகாசமான காலகட்டமாகவும் இருக்கும் ஆனால் முயற்சி செஞ்சா மட்டும்தான் இந்த நேரத்துல நான் வீடு கட்ட மாட்டேன் இப்ப நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் இப்ப நான் வேலைக்கு மாற மாட்டேன் இப்போதைக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன் இப்போ நான் நல்லா இருக்கேன் நான் அப்படியே இருக்கேன்னு நினைச்சீங்க அப்படியே இருக்க வேண்டியதான் இந்த நேரத்துல எந்த முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும் அத முயற்சி செஞ்சு பாருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்